உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சிக்கன் மும்தாஜ். இது வந்து புலாவ் சாதத்துக்கு ரொம்ப ருசியாக இருக்கிறது, காரம் ரொம்ப கம்மியாக, ரொம்ப க்ரீமியாக உள்ள ஒரு வித்தியாசமான டிஷ்ஷு. வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன், பெரிய வெங்காயம் 2, தக்காளி 2, பச்சை மிளகாய் 4, பட்டை, கிராம்பு, இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முந்திரி, பாதாம், கசகசா பேஸ்ட்டு, நமக்கு தேவையான அளவுக்கு நெய், ஒரு கப்பு தயிர், கரம் மசாலா, பட்டை மிளகாய் 4, தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெய். சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். வதக்கி இதை அரைச்சிக்கணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இதை நம்ம எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ மறுபடியும் நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, இலை, கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சிக்கனை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் இந்த எண்ணெயையும் தண்ணியிலுமே வெந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரம் மசாலா கொட்டிக்கலாம். கரம் மசாலாவையும் நல்லா கலந்து விடணும் சிக்கனோட. நம்ம தண்ணியே ஊற்றாமல் இந்த சிக்கனில் உள்ள தண்ணியிலேயே வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் அரைச்ச விழுதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த சிக்கனோட கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே இந்த சிக்கனை கொஞ்ச நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப்பு தயிரை அதில் கலந்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம முந்திரி, பாதாம், கசகசா பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த முந்திரி, பாதாம், கசகசா பேஸ்ட்டுக்கு பதில் நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஊற்றிருந்தா ஊற்றிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போடலாம். வேறு ஒரு பாத்திரத்தை வச்சு நாம் 2 ஸ்பூனு நெய் விட்டுக்கணும். நல்லா நெய் மெல்ட் ஆனோடனே பட்டை மிளகாயை இதில் வறுத்துக்கணும். நெய்யில் இந்த பட்டை மிளகாயை நல்லா வறுத்துக்கிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த சிக்கன் மும்தாஜ் மேலே இதை கொட்டிடணும். இப்போ நம்ம இந்த சிக்கன் மேலே அந்த நெய், பட்டை மிளகாய் கொட்டிடலாம். அவ்வளோதான், சிக்கன் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே கறி பஞ்சு மாதிரி வந்திருக்கு. ரொம்ப க்ரீமியாக அல்டிமேட்டாக இருக்கு. நல்ல வாசனை. புலாவ் சாதத்தை வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது டேஸ்ட்டை சொல்ல முடியல, அவ்வளோ ருசியாக இருக்கும். ஒரு பஞ்சு மாதிரி இறங்குது.
சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் சேனலை subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. Subscribe பண்ணுங்கள். பார்க்குற யாரும் subscribe பண்ணுறதில்ல, கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். நன்றி உறவுகளே.